கொங்கு மண்டலத்தில் கோவை மாவட்டத்தில் செல்வபுரத்தில் சென்னியப்ப நாடார் கருணையம்மாள் என்ற மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் செல்லப்பிள்ளையாக பிறந்தவர்தான் டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள். டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள் மாணவ பருவத்திலும் சரி, இளமை பருவத்திலும் சரி, கல்வியிலே மிகச்சிறந்த மாணவராக, மிகச்சிறந்த இளைஞராக உருவானவர். ஒரு பிஏ இளங்கலை பட்டதாரியானவர். அந்த பகுதியிலே ஆசிரியை பணியை செய்தவர். தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று மிகச்சிறந்த திறம்பட ஆசிரியை பணியாற்றியவர். ஆசிரியர் பணி மட்டுமில்லாது வழக்கறிஞராக சட்டம் பயின்று வழக்கறிஞராகவும் அந்த பகுதியிலே பணியாற்றியவர். அறிஞர் அண்ணா அவர்களால் அரசியலுக்கு ஈர்க்கப்பட்டவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதலில் தமிழகத்தில் ஆட்சி அமைத்த போது அவருடைய அமைச்சரவையில் கல்வி அமைச்சராக பணியாற்றியவர். இவர் கல்வி அமைச்சராக இருந்தபோது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பிறகு கல்வியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து முன்னேற்ற பாதைக்கு வழிவகுத்தவர் டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள். இவர்கள் கல்வி அமைச்சராக பொறுப்பேற்ற அந்த காலகட்டத்தில் எஸ்எஸ்எல்சி முடித்துவிட்டு பியூசி என்ற ஒரு படிப்பை படித்து அதன் பிறகுதான் நீங்கள் மேல்கல்வி கற்க முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்ததை மாற்றி பியூசி என்ற படிப்பை நீக்கிவிட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என்ற ஒரு கல்வி முறையை கொண்டு வந்து அதன் மூலமாக மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்பதற்கு அதிகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த பெருமை இந்த டாக்டர் அரங்கநாயகம் அவர்களைத்தான் சேரும். டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள் கல்வி அமைச்சராக பொறுப்பேற்ற போது தமிழகத்திலே மொத்தத்தில் ஒன்பது தொழில்நுட்ப கல்லூரிகள் மட்டும்தான் இருந்திருக்கு. இதை மையமாக வைத்து அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடத்திலே கலந்து பேசி கல்வியிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தால்தான் எதிர்கால மாணவர்கள் மிகச்சிறந்த கல்வியாளர்களாக, மிகச்சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்களாக வர முடியும். அப்பதான் இவர்களுடைய வாழ்க்கை முன்னேறும். இதற்கு நம்ம ஏதாவது ஒரு கல்வியில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை எம்ஜிஆர் இடத்திலே கலந்து பேசி அதை அவரிடத்திலே ஒப்புதல் வாங்கி அந்த ஒப்புதல் மூலமாக கல்வி முறையிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர் தான் டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள். டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள் கல்வியிலே கல்வி முன்னேற்றத்திற்காக எடுக்கப்பட்ட அத்தனை முயற்சிகளுக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதற்கு அங்கீகாரம் வழங்கினார்கள். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், தமிழகத்திலே ஒன்பது கல்லூரிகள் மட்டும்தான் இருந்த ஒரு சூழ்நிலையில் மாணவர்களுடைய எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு அனை அதிகமான தனியார் கல்லூரிகளை உருவாக்குவதற்கு திட்டம் தீட்டி அதற்கு வழிகள் வகுத்து தனியார் கல்லூரிகளை உருவாக்கியவர் இந்த டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள். இவருடைய அந்த கல்வி அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான் தனியார் கலை அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், மென்பொருள் கல்லூரிகள் என்று அதிகமான தனியார் கல்லூரிகள் உருவாகியது. இவர் கல்வி அமைச்சராக இருந்த காலத்திலேயே பன்னிரெண்டாம் வகுப்பினுடைய பாடத்திட்டத்திலேயே மென்பொருளை பற்றியான பாடத்திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியவர். ஏனென்றால் வருங்காலத்தில் கணினியானது வருங்காலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு ஒன்றாக வந்துவிடும். இப்போதே இந்த இளைஞர்கள், இந்த மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பிலேயே இந்த மென்பொருள் பாடத்தை கொண்டு வந்தால்தான் இவர்கள் இளமை இளமை பருவத்திலே உயர்கல்வி கற்கின்ற போது அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி பன்னிரெண்டாம் வகுப்பு பாடத்திலேயே மென்பொருளை பற்றியான பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியவரும் இந்த டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள்தான். அதே போன்று தமிழகத்திலே பாரதிதாசன் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்களையும் உருவாக்கியவர் டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள்தான். அதே போல இவர்கள் கைத்தறி அமைச்சராக இருந்தபோது நெசவாளர்கள்லாம் போய் இவரை பார்த்துருக்காங்க. என்ன பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் நெய்த சேலைகள் வேஷ்டிகள் எல்லாம் தேங்கி கிடக்கின்றன, விற்பனை ஆகாமல் இருக்கிறது, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, இதற்கு ஏதாவது நீங்கள் வழி செய்ய வேண்டும் என்று சொன்னபோது இவர் கைத்தறி அமைச்சராக இருந்தபோது அப்போதுதான் இவர் தமிழகத்தில் முதல் முதலில் நெசவாளருடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்பதற்காகவே இலவச வேட்டி சேலை திட்டத்தை முதன் முதலாக தமிழகத்தில் கொண்டு வந்தவரும் இந்த டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள்தான். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களை பொதுச் செயலாளராக அறிவிக்கின்ற போது, பொதுச் செயலாளராக முன்மொழிகின்ற போது இவர் சொன்ன சொல்லியிருக்கின்றார், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் என்று அவர்களை பொதுச் செயலாளராக முன்மொழிந்திருக்கின்றார்கள். அவர்கள் புரட்சி தலைவி என்ற ஒரு வார்த்தையை சொல்லி முன்மொழிந்த அந்த வார்த்தை தான் இன்றைய வரையும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு அடைமொழியாக இன்றைக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஜெயலலிதா அவர்களுக்கு புரட்சி தலைவி என்ற ஒரு அடைமொழியை கொடுத்தவரும் இந்த டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள்தான். அதே மாதிரி இவர்கள் வந்து மதர்லேண்ட் பிக்சர்ஸ் என்ற ஒரு திரைப்பட ஒரு கம்பெனியை தொடங்கி அதன் மூலமாக பல திரைப்பட திரைப்படங்களையும் தயாரித்தவரும் இந்த டாக்டர் அரங்கநாயகம் அவர்கள். இப்படி இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்னும் இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் இதற்காக எதற்காக இதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், தமிழகத்திலே மிகப்பெரிய கல்வித்துறையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்த பெருமை டாக்டர் அரங்கநாயகம் அவர்களே சேரும் என்பதை சொல்லிக்கொள்வதில் பெருமை கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.